அநேகருடைய போராட்டங்கள் விலகுகிறது. பொல்லாத பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்கள் விலகுகிறது. பிசாசு போராட்டத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. பிசாசுக்கு இடம் கொடுத்தது நிமித்தம், பிசாசுக்கு பிரியமான காரியங்களை செய்தது நிமித்தம் ஆண்டவரே ஒரு போராட்டத்திற்குள்ள இருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால் அவங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். போராட்டத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. நீர் விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி, கொடுத்து விட்டதற்காக நன்றி. பில்லி சூனிய கட்டுனால பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க, பில்லி சூனிய போராட்டத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இயேசுவே நீங்க விடுதலை கொடுங்க. தற்கொலை எண்ணத்தின் மத்தியில ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. தற்கொலை எண்ணம் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் அப்பா. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. சிந்தையில குழப்பி கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால வெளியேறுவதாக. சிந்தையில குழப்பத்தை கொண்டு வந்து பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் அப்பா. என்ன நடந்தாலும் ஒரு ஆசீர்வாதமே இல்லை, என்ன நடந்தாலும் சரீரத்துல சுகவீனமே இல் சுகவீனமாகவே இருக்கு, பலவீனமா இருக்குது அப்படின்னு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவே அந்த பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள் பிள்ளைகளை விட்டு விலகட்டும். பொல்லாத பொல்லாத அந்த பிசாசின் ஆவிகள், வலு சர்ப்பத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக. நீர் விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி. நீர் விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. அநேகருடைய சரீரத்திலப்பா என்ன நட பலவீனத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. நிறைய சோதனைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் என் சரீரத்துல ஒரு பலவீனம், பொல்லாத பிசாசு பலவீனத்தை கொண்டு வந்து பாதிப்புகளை கொண்டு வந்து மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறாப்பா. இயேசுவின் நாமத்தினால அந்த பிசாசின் ஆளுகை அந்த பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். சரீரத்தில் விட்டு பிசாசின் ஆளுகை வெளியேறுவதாக. சிந்தையிலிருந்து அந்த பிசாசின் ஆளுகை வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. பிசாசு போராட்டத்தினால வீடுகள்ல பாதிப்போட இருக்கிறாங்க. வீடுகள் அது நிமித்தம் அந்த இயேசுவை பிசாசு போராட்டத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்கப்பா. இப்பொழுதே உம்முடைய பிரசன்னம் அப்பா அந்த வீடுகள் தோறும் இறங்கட்டும் ஆண்டவரே. வீடுகள்ல இப்பொழுதே உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள்ன்ற வார்த்தையின்படி இயேசுவே அந்த வீடுகள்ல கிரியை செய்கிற பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால வெளியேறுவதாக. நீர் விடுதலை கொடுத்து விட்டதற்காக நன்றி. பிசாசின் அகப்பட்ட யாவரையும் நீர் விடுதலை ஆக்கி விட்டதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே.